இன்றைய வேத வாசிப்பு ஏசாயா 40ஆம் அதிகாரம் 28 முதல் 31 வரையிலான வசனங்கள். பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இன்றைய நற்செய்தி விட்டு விடுவதற்கான பலம். ஒரு காலத்தில் உலகின் வலிமையான மனிதராக அறியப்பட்ட அமெரிக்க பளுதூக்கும் வீரர் பால் ஆண்டர்சன் 1956ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் மெல்போர்னில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் தன்னுடைய கடுமையான காதுவலி மற்றும் 103 டிகிரி காய்ச்சலின் மத்தியிலும் உலக சாதனை படைத்தார். இவருடைய முதல் இரண்டு முயற்சிகள் தோல்வியில் முடிந்தது. முன்னணி வீரர்களுக்கு பின்தங்கிய நிலையில் இருந்த இவர் தங்க பதக்கத்தை வென்று புதிய ஒலிம்பிக் சாதனையை நிகழ்த்தினார். இந்த பருத்த விளையாட்டு வீரர் நம்மில் பலவீனமானவர்கள் செய்யக்கூடிய ஒன்றையே செய்தார். தன்னுடைய பலத்தை விட்டுவிட்டு தேவனுடைய புதிய பலத்திற்காய் ஜெபித்தார். இது பேரம் பேசுவது போல் அல்ல, எனக்கு உதவி தேவைப்பட்டது என பின்பாக அவர் தெரிவித்தார். தன்னுடைய கடைசி முயற்சியில் அவர் 413.5 பவுண்டு எடையுள்ள பளுவை தன் தலை மட்டும் தூக்கினார். கிறிஸ்துவின் அப்போஸ்தலரான பவுல் அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும்போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன் என்று எழுதுகிறார். பலவீனத்திலே தேவனுடைய பலம் பூரணமாய் விளங்கும் என்பதை பவுல் அறிந்து ஆவிக்குரிய பலனை குறித்து இவ்வாறு பேசுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று வலியுறுத்துகிறார். அந்த பலத்தை பெற்றுக்கொள்ளும் வழி எது? இயேசுவுக்குள் அடைக்கலம் புகுதலாகும். யோவான் 15:5 என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று இயேசு சொல்லுகிறார். விளையாட்டு வீரர் ஆண்டர்சன் உலகத்தின் மிக வலிமையான நபர் கூட கிறிஸ்துவின் வல்லமை இல்லாமல் ஒன்றும் செய்யக்கூடாது என்று அடிக்கடி சொல்வது வழக்கம். அதனால் நம்முடைய மாயையான பலத்தின் மீதான நம்பிக்கையை விட்டுவிட்டு நிலையான தெய்வீக துணையை சார்ந்து கொள்வது அவசியம்.